யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சக்கணக்குல டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, this people are like a mafia. முதல் விஷயம். நான் அந்த வேர்டை ரொம்ப பொலிட்டிக்கலி லீகலி யூஸ் பண்றேன். This influencers பின்னாடி, ஏன்னா இந்த கிரிப்டோ கரன்சிக்கு இதே பிரச்சனையில் தான் நம்ம போய் மாட்டினேன்.
ம்.
நம்ம ஒரு டெக்னாலஜி சேனல் பார்க்கும் போதே தெரிஞ்சிடும், இவங்க வந்து இது எப்படி பண்ணுவாங்க, எப்படி ரன் பண்ணுவாங்க, இது பின்னாடி என்ன ஸ்கேம்.
ஓகே.
இது வரைக்கும் நான் ஒரு டெக்னாலஜி சேனல் ரிவ்யூவை பார்த்து ஒரு பொருள் வாங்கினதே கிடையாது. இப்ப முதல் பிரச்சனையே எங்க மக்கள் கிட்ட என்ன தெரியுமா, உண்மை வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், அது தேவை கிடையாது.
ஓகே.
கவர்ச்சிகரமான பொய் தான் தேவைப்படுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வீடியோவா நம்ம ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு நல்ல தம்ப்நெயில் இருக்கணும், வடிவேலு காமெடியை போடணும், வீடியோ ஹை ரெசல்யூஷனா இருக்கணும். இப்படி இருந்தாதான் பிளாட்ஃபார்மே ப்ரொமோட் பண்ணுது. இப்ப நான் அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட ஆரம்பிச்சேன்னு வச்சுங்களேன், நானும் இதுக்கு ஒரு எடிட்டர் இதுக்கு எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சேன்னா நான் அந்த பணத்தை எங்கேயோ எடுத்து தானே தீரணும்.
ம்.
அப்ப நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல என்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அந்த பணத்தை என்னால எடுக்க முடியும்.